புடலங்காய் 65 எப்படி செய்கிறதுனா, புடலங்காயை நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதோட ரைஸ் ஃப்ளார், கார்ன்ஃப்ளவர், மைதா, கடலை மாவு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சால்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் ஊற விட்ருங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கிறிஸ்பியான ஒரு புடலங்காய் 65 ரெடி. குழந்தைங்களாம் காய்கறி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களாம் உனக்கு எனக்குன்னு சொல்லி போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.